We are the students, we are brave hearts, young angels. நாளை நம் நாட்டின் leaders. ராக்கெட்டை பறப்போம், கிழிப்போம், பயணாங்கள் சாதிக்கப் போகும் generation. கல்வியிலே உயர்வோம், கலைகளிலே ஒளிர்வோம், விளையாட்டிலும் வெல்வோம், துணிவோடு களத்தில் நிற்போம்.
சமத்துவ பொங்கலில் உங்கள் முன் சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள அல் ஹாஃபிஸ் ஜனாப் ஜெயினுல் ஆபிதீன் ஹஜரத் சார் அவர்கள் உங்க முன்னாடி பேசுமாறு அழைக்கிறேன்.
எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே சொந்தம். தமிழர்களின் அறுவடை தினமாக அனுஷ்டிக்கப்படும் இந்த இனிய நாளிலே இவ்வவையிலே வீற்றிருக்கும் விருந்தின பெருமக்களே, பள்ளி தாளாளர் கண்ணியமிக்க சார் அவர்களே மற்றும் பள்ளியின் பேராசிரிய பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, மாணவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களே, அருமை சொந்தங்களே, இந்த நாளிலே சார் அவர்களின் அன்பான அழைப்பை ஏற்று நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே இரண்டு விஷயங்களை உங்கள் மத்தியிலே பரிமாறிக்கொள்ள விளைகின்றேன். ஒன்று, இந்த நாளிலே அனைவரும் இங்கே குதூகலமாக இருக்கின்றீர்கள். காரணம், நாம் அன்றாட உண்ணுகின்ற உணவு, அதை நாங்கள் ரிஸ்க் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த உணவு, அந்த உணவை வேளாண்மை செய்து விவசாயம் புரிந்து அறுவடை செய்யக்கூடிய நாளாக அனுஷ்டிக்கப்படக்கூடிய இந்த நாளிலே அந்த உணவை வழங்கிய இறைவனுக்கு நாம் உண்மையிலேயே நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அந்த இறைவனுடைய மகத்தான ஆற்றலை பற்றி மறையிலே கூறப்பட்ட ஒன்றிரண்டு செய்திகளை நாம் பார்க்கின்ற போது, ஒன்று, இறைவன் நம்மை பார்த்து கேட்கின்றான். குர்ஆனிலே வரும் அஃபரஐதும் மா தஹ்ருசூன், நீங்கள் வேளாண்மை செய்கின்றீர்களே, அதை விளை விற்க செய்கின்றீர்களே, முளைக்க செய்கின்றீர்களே, அதை நீங்கள் பார்த்தீர்களா? அதை நீங்கள் சிந்தித்து பார்த்தது உண்டா? நாம் விவசாயம் பண்ணுகின்றோம், அறுவடை செய்கின்றோம், உண்ணுகின்றோம், பருகின்றோம், எல்லாம் செய்கின்றோம். ஆனால் அவற்றை நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்களா என்று இறைவன் கேட்கின்றான். கேட்டுவிட்டு இறைவன் தொடர்ந்து பேசுகிறான், அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரியூன். நீங்கள் விவசாயத்தை நீங்கள் முளைக்க செய்தீர்கள், பயிரிட்டீர்கள், அவற்றை நீங்கள் விவசாயமாக வளர்ந்து அவற்றை நீங்கள் அதை புரிகின்றீர்களா, நான் புரிகின்றேனா என்று இறைவன் கேட்கின்றான். ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றான். நம்ம தான் என்ன செய்யறோம், நாத்து நடுறோம், எல்லாம் செய்யறோம், மனிதர்கள் தான் செய்யறோம், அது விவசாயம் வளர்கின்றது. இப்ப நாம நினைப்போம் நாம் தான் வளர்க்கின்றோம் என்று. இது உண்மையிலே வெளிரங்க வாழ்க்கையினுடைய யதார்த்தம், நாம் தான் விளைவிக்கின்றோம். ஆனால் இறைவன் நம்முடைய நெற்றி பொட்டில் அடுத்தது அடிச்சது மாதிரி அடுத்து கேட்கிறான், லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுத்தாமன் ஃபதல்தும் தஃபக்கஹூன். நீங்கள் விளைவிக்க செய்கின்றீர்கள், முளைக்க செய்கின்றீர்கள், அது வளருகிறது, விவசாயமாகின்றது. ஆனால் எல்லாம் நடுகின்றவை எல்லாமே அறுவடைக்கு வருகிறதா? சிலது சாவியாக கூலமாக போய்விடுகிறது. அதைத்தான் அவன் கேட்கின்றான், செக்கு வச்சது மாதிரியா? நாம் நாடினால், இறைவன் சொல்கின்றான், நாம் நாடினால் நீங்கள் முளைக்க, நீங்கள் விவசாயம் புரிந்தீர்களே, வேளாண்மை புரிந்தீர்களே, அவற்றை நல்ல நல்ல விதாக நாம ஆக்க விடாமல் கூலமாக சாவியாக ஆக்கியிருப்போம் என்று கூறுகின்றான். ஆக யதார்த்தம் இறைவன் தான், அவன்தான் நாம் நடக்கூடிய, நாம் பயிரிடக்கூடிய அனைத்தையும் அது நமக்கு உணவாக மாற்றி தருகின்றான். ஆகவே இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே எல்லா புகழும் இறைவனுக்கே. அவன்தான் நமக்கு அந்த விவசாயத்திலிருந்து கனிகளை, பயிர்களை, அரிசியை, தானியங்களை எல்லாம் விளைவிக்க செய்து தருகின்றான். அந்த ஆற்றல் மிக்க இறைவனுக்கே புகழ் அனைத்தும். சந்திரன், சூரியன் எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லவா அவன். அவன் இன்னொரு இடத்திலே சொல்கின்றான், இன்னலக்கும் ஃபில் அன்ஆமி, மறையிலே சொல்கின்றான், உங்களுடைய கால்நடைகளிலே உங்களுக்கு இபரா படிப்பினை இருக்கிறது என்று சொல்கின்றான். ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற அந்த கால்நடைகளிலே உங்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்குன்னு சொல்றான். படிப்பினை என்ன படிப்பினை தெரியுமா? சிந்திச்சு பார்க்க சொல்றான் இறைவன். நுஸ்கீக்கும், உங்களுக்கு அந்த மாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பால் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாலை நாம் உங்களுக்கு குடிக்க புகட்ட தருகின்றோம். பால் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது, என்ன பானம், உணவு என்று சொல்லலாம் அவற்றை. அப்படிப்பட்ட அந்த பாலை பற்றி இறைவன் சொல்கின்ற பொழுது, அது அந்த கால்நடைகள், உதாரணமாக மாட்டினுடைய வயிற்றிலே மிம்பைனி ஃபர்சின் வ தமின், ஒரு பக்கம் சாணம், மறுபக்கம் இரத்தம். இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் மத்தியிலிருந்து சொல்லக்கூடிய வார்த்தை ஹாலிசன், பியூரான பாலை நாம் உங்களுக்கு குடிக்க தருகின்றோம். எவ்வளவு பெரிய சிந்திக்கக்கூடிய விஷயம் தெரியுமா? மாட்டை நம்ம என்ன செய்யறோம்? மாடுகளுக்கு இறை போடுறோம், இறை போட்டு நம்ம பாலை பீச்சி எடுத்துட்டா பால் வந்து நினைக்கிறோம், நம்ம அன்றாட குடிக்கிறோம். ஆனால் அந்த பால், நாம் அருந்துகின்ற பாலை இறைவன் சிந்திக்க சொல்லுகின்றான். அந்த மாட்டிலிருந்து பெறப்படக்கூடிய பால் எப்படி தெரியுமா வருகிறது? ஒரு பக்கம் வயிற்றிலே சாணம், மறுபக்கம் இரத்தம், இவைகளுக்கு நடுவிலே கலப்படமற்ற, அதாவது பியூரான பாலை நாம் உங்களுக்கு இனிமையான முறையிலே குடிக்க தருகின்றோம். இது உங்களுக்கு பாடம் படிப்பினை இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகின்றான். ஆகவே இப்படி இறைவனுடைய வல்லமையை இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற வேண்டும். ஒரு மெசேஜ். இரண்டாவது, நாம் இந்திய திருநாடு, பன்முகத்தன்மை கொண்ட பாரத நாடு. இந்த நாடு இப்ப பாரதம் என்றால் வெவ்வேறு இதா இருக்கு. நாம சொல்லக்கூடிய ஒரு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு. நாம் வெளிநாடுகளுக்கு பயணிக்கின்ற பொழுது, பல நாடுகளுக்கு போகும் பொழுது அங்குள்ள மக்கள் நம்மிடத்திலே அளவலாவி பேசுகின்ற பொழுது சொல்வார்கள், உங்கள் நாடு அருமையான நாடு, எத்தனை மொழி பேசுகின்றீர்கள், எத்தனை இன மக்கள் இருக்கின்றீர்கள், சாதி மதம் எல்லாம் இருக்கின்றீர்கள், ஆனால் அவ்வளவு ஒற்றுமையோடும் சகோதரத்துவ வாஞ்சையோடும் நீங்கள் வாழ்கின்றீர்கள், உங்கள் நாட்டை பார்த்தால் எங்களுக்கு பெருமிதமாக இருக்கு என்று சொல்வார்கள். அதைத்தான் இங்கே சார் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சமத்துவ பொங்கல் என்று சொன்னார்கள். எல்லோரும் இங்கு கூடியிருக்கின்றீர்கள். இந்த ஒற்றுமையும் சகோதரத்துவையும் அந்த காலத்தில் மாமன் மச்சன் என்று எல்லாரும் உறவு உறவு கொண்டாடி பேசுவார்கள், சாதி மதம் பார்க்காமல். அந்த உறவுகளோடு நம் நாட்டிலே நாம் வரக்கூடிய தலைமுறையினரான இந்த குழந்தைகளுடைய செல்வத்தினுடைய உள்ளத்திலே, ஏனென்றால் எந்த அப்பழுக்கற்ற இந்த குழந்தைகளுடைய உள்ளத்திலே நாமெல்லாம் ஒரு தேசத்தினுடைய பிள்ளைகள் என்று நாம் உடைகளெல்லாம் வேறுபட்டிருக்கலாம். தொப்பி போட்டிருக்க ஒரு தம்பி பொட்டு வைத்திருப்பார், எல்லாம் ஆதம் ஏவாளுடைய பிள்ளைகள் அல்லவா? நாமெல்லாம் ஒரு தாய் மக்கள். இந்த இந்திய திருநாட்டிலே நாமெல்லாம் ஒற்றுமையோடு வாழக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை இறைவன் நமக்கு வழங்க வேண்டும் என்று கூறி, இந்த பள்ளி அல்ஹாதி பள்ளி மென்மேலும் பல படித்தரங்களை பெற்று நல்ல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதாவது நல்ல ஸ்கில் பவரை எல்லாம் ஆற்றலை எல்லாம் கொடுக்கின்றார்கள். பிள்ளைகளுடைய பன்முக திறமைகளை எல்லாம் இங்கு வெளிப்படுத்துகின்ற போது நாம் சந்தோஷப்படுகின்றோம். இந்த அல்ஹாதி பள்ளி, அல்ஹாதி என்றால் வழிகாட்டக்கூடியது அர்த்தம், சாதாரண வழி அல்ல, நேரான பாதையை காட்டக்கூடியது என்று பொருள். அப்படிப்பட்ட பெயர் சுமந்த, பெயர் தாங்கிய இந்த அல்ஹாதி ஸ்கூல் இன்னும் வளர்ந்து இன்னும் பல இன்னும் பல வெற்றி பாதைகளை கடந்து இன்னும் வகுப்புகளை வரும் காலங்களில் அதிகரித்து நம்முடைய அல்ஹாதி ஸ்கூல் இன்னும் இந்த ஊருக்கும் உலகத்திற்கும் வழிகாட்டி பல மாணவர்களை நல்லொழுக்கம் உள்ள ஒழுக்கம் உள்ள அதே நேரத்தில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வெளிப்படக்கூடிய மாணவர்களை பேரிறைவன் இந்த பள்ளிக்கு வழங்கி அருள வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்புக்கு நன்றி அளித்து வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாம்.
Thank you, sir, for your valuable speech. I would like to call our correspondent, sir, to talk some words.
எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறி இந்த சமத்துவ பொங்கலின் விழாவினை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற நமது மாணவ கண்மணிகள், சமத்துவ பொங்கலினுடைய விருந்தினர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் எனது நன்றினை கூறி நிறைவு பெற இருக்கிறவருக்காக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு நன்றியை கூறி உங்களிடம் விடைபெறுவதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஆம், முன்னர் கூறியது போல அல்ஹாதி என்பது நேர்வழி காட்டது. இந்த நேர்வழி என்பது ஒரு மனிதனுக்கு அவன் பெறக்கூடிய கல்வியின் மூலமாக அவன் நேர்வழி அடையக்கூடிய ஒரு வழி கிடைக்கும் என்பதற்காகத்தான் இந்த பள்ளியினுடைய பெயர் அல்ஹாதி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது என்பதை உங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயம் அவர்கள் கூறியது போல நம் பள்ளியில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நம் பள்ளி ஆரம்ப கால கட்டத்திலிருந்தேயே மாணவர்களுக்கான கல்வி சாரா பயிற்சிகள், யோகா, கராத்தே, சிலம்பம், ஸ்கேட்டிங் அனைத்து விஷயங்களுமே இந்த சுவாமி விவேகானந்தா யோகா ஸ்கேட்டிங் கழகம், உங்களுடைய ஹெட் ஆபீஸ் வந்து கோவில்பட்டி, அவங்களுடைய டைஅப்போட தான் நம்ம பள்ளி வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இதையெல்லாம் நடத்தி கொண்டு வந்தது. அது மட்டுமன்றி பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகளும் ஆரம்ப காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை இனிதாக சிறப்பாக நடைபெற்றது. இப்படி எதற்காக நான் இதை கூறுகின்றேன் என்றால், இனி வரக்கூடிய காலம் கல்வி மட்டும் பெரிதல்ல, அந்த கல்வி கற்ற கல்வியை நிலைத்து அதை சரியான முறையில் பயணிக்க செய்து அவன் வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய காலகட்டத்தில் நமது பிள்ளைகள் வந்து பயணிக்க இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நமது குழந்தைகள் கல்வி அறிவு பெற்றவர்களாகவும் ஞானம் பெற்றவர்களாகவும் அனுபவ அறிவு பெற்றவர்களாகவும் மற்றும் கல்வி சாரா பயிற்சிகளை பெற்றவர்களாகவும் கற்றுணர்ந்தவர்களாகவும் இருந்தால்தான் இனி வரக்கூடிய காலங்களில் அவன் சீரும் சிறப்புமாக என்ன செய்யப்பட முடியும், வாழ முடியும். அந்த வாழ்க்கைக்கு ஏற்றாற்போல் பெற்றோர்களாகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு நல்லதொரு கல்வியை மட்டும் கொடுப்பது மட்டும் அல்லாமல் நல்ல கல்வி எங்கு கொடுக்கப்படுகிறது, நம் பிள்ளைகளுக்கு எங்கு நல்ல முறையில் பயணிக்க செய்து கொண்டிருக்கிறார்கள், நம் பிள்ளைகளுடைய தேவைகள் என்ன என்பதை புரிந்து நடந்து செல்லக்கூடிய நிறுவனங்கள் என்ன, இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தகுந்தாற்போல் கல்வி நிறுவனங்களாக இருந்து ஆரம்பிக்கப்பட்டு பல நிலைகளில் வந்து நாம் என்ன செய்யப்பட வேண்டும், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடியவர்களாக பெற்றோர்களாக நாம் அனைவரும் இருக்கப்பட வேண்டும். இது ஏன் என்று சொல்கின்றால், நாம் கல்வி கற்றுக் கொடுப்பது மட்டும் நமது பிரச்சனை கிடையாது. அந்த கல்வியை சீரிய கல்வியாக அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு இது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கணும். என் பையனும் ஸ்கூலுக்கு போறான்டா, என் பையனா ஸ்கூலுக்கு போறான், அவனே சொல்றான் நான் என் பையன் இங்க படிக்கிறான் அப்படிங்கிற நோக்கம் வரக்கூடாது. படிக்க நம் குழந்தைகள் நாம் படிக்கக்கூடிய நிறுவனத்தில் எப்படி படித்து கொண்டிருக்கின்றார்கள், அந்த நிறுவனம் நம்ம பிள்ளைகளுக்கு எவ்வாறு கல்வி கற்றுக் கொடுக்கின்றது, எந்த நிலைகளிலெல்லாம் நம் பிள்ளைகளை கவனித்து பார்க்கிறார்கள், நம் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அங்கு எவ்வாறு கற்பிக்கப்படுகிறது, இதையெல்லாம் பெற்றோர்களாகிய நீங்கள் ஆராய்ந்து கவனிக்க வேண்டிய கால கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நீட்டு தேர்வு, நீட்டு தேர்வுல எழுதினா தான் எம்பிபிஎஸ் போக முடியும். அப்படி ஒரு காலகட்டத்துல வந்து இப்ப நம்ம வந்து இருக்கிறோம். சிபிஎஸ்சி என்கிற ஒரு மோகம். கல்விங்கிறது வந்து சொல்லுவாங்க, முதல்ல வந்து சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, எந்த எங்க எந்த பிள்ளை இருந்தாலும் எங்க படிச்சாலும் அது நல்லா படிக்கும் என்று ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம சற்று மாற்றி யோசித்து பார்க்க வேண்டும். எப்படி படிக்கிற புள்ள எங்க இருந்தாலும் படிக்கும், அது ஃபேக்ட், அது உண்மைதான். அது ஆங்கில வழி பள்ளியில் படித்தாலும் சரி, சிபிஎஸ்சி பள்ளியில் படித்தாலும் சரி, தமிழ் வழி கல்வியில் படித்தாலும் சரி, படிக்கிற புள்ள எங்க இருந்தாலும் படிக்கும். இது காமனான ஒரு விஷயம். ஆனால் நம் பிள்ளைக்கு தேவையான விஷயங்களை நாம் எவ்வாறு அவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்பதை தான் பெற்றோர்களாகிய நாம் ஆராயப்பட வேண்டும். காலங்கள் போட்டி காலங்கள் நடந்து இப்ப போட்டியும் போராமையும் உள்ள காலங்களாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. நாளை காலத்தில் நம்முடைய பிள்ளைகளும் பயணிக்க இருக்கிறார்கள்.
இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் கொடுத்த பாடம், போட்டி காலத்தில் நீ இருக்கின்றாய், நீ போட்டி போட்டு படி, போட்டி போட்டு படித்தால்தான் நீ என்ன செய்ய முடியும், ஏதேனும் ஒரு அரசு வேலைக்கு நீ என்ன செய்ய முடியும், செல்ல முடியும் என்கிற இந்த வார்த்தையை எனது ஆசிரியருடைய அனுபவத்தில் தொண்ணூத்தி எட்டில் நான் சொன்னக்கூடிய இந்த வார்த்தை என் பிள்ளைகளுக்கு சொன்னேன். அவ்வாறு சொன்ன அந்த வார்த்தையினுடைய ஆத்மார்த்தமான அர்த்தத்தை நான் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு தெரிந்து கொண்டேன். எப்படி அந்த வார்த்தைகள் சொல்லி அந்த பசங்களை உருவாக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த பசங்க போட்டி போட்டு படித்து இன்றைக்கு நல்ல அரசு வேலையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கண்ணாடு பார்க்கப்படும் பொழுது அங்கு நமக்கு மக மனசு அவ்வளவு சந்தோஷப்படுகிறது. இதுதான் ஒரு ஆசிரியர் பெருமக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மிக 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 அரிதான ஒரு இது கிடைச்சுன்னா எவ்வளவு சந்தோஷம் அடைவாங்க இல்லையா? ஈன்ற பொழுதின் பெரியோர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், இந்த தாய் எவ்வாறு சந்தோஷப்படுகின்றார்களோ அதை விட அதிகமாக ஆசிரியர்கள் மாணவர்களை உருவாக்கி அந்த மாணவர்கள் நாளை நன்னிலைமையில் இருக்கப்படும் பொழுது தாய் பெற்ற சந்தோஷத்தை விட மகிழ்ச்சியை விட ஆசிரியர் பெருமக்கள் அடைவார்கள். அதுதான் ஆசிரியர்களுக்கான மிகப்பெரிய சொத்து. அவங்க சம்பாதித்து வச்சது வாங்கினது அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்மிடம் பயின்ற மாணவன் நம் சொல்லை கேட்டு இன்று நல்லா இருக்கின்றானே என்ற ஒரு வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய நம் பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும், எவ்வாறு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், எப்படி நாம் அவர்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதை முதலில் பெற்றோராகிய நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து தான் கைடு அவங்க. நான் பல தடவை சொல்லுவேன், இந்த parents is a first teacher, teacher is a second parents வார்த்தை நாம் அது அடிக்கடி நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன். ஆக பேரண்ட்ஸ் வந்து நம்ம தான் முதல்ல பிள்ளைகளுக்கான ஒரு வழிகாட்டியாக நம்ம என்ன செய்யணும், அவங்கள வழி நடந்து போகிறதுக்கு ஆயத்தமான ஒரு நிலையை நாம் என்ன செய்யணும், அவங்கள ஏற்படுத்தி விடணும். இவ்வாறு நாம் ஒவ்வொரு ஒரு செயலிலையும் அவங்களுடன் ஒன்றிணைந்து செயல்பட்டால் தான். சொல்லி வளர்த்தது அந்த காலம். நாம் வளர்ந்த காலம்லாம் சொல்லுவாங்க, தம்பி இப்படி செய்யக்கூடாதா, இப்படி பண்ணணும்டா, இப்படி நடந்தா தப்புடா, இப்படி போகக்கூடாதா அங்கிற மாதிரி சொல்லி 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 நம்மளை வந்து பட்டை தீட்டி வளர்த்த காலங்கள் அந்த காலம். ஆனா இப்ப நம்ம பிள்ளைய நமக்கு அவ்வளவுலாம் என்ன செய்ய தேவையில்ல, சங்கடங்களை உருவாக்குறது கிடையாது. ஏன்னா எல்லா விஷயமும் அவன் கையில இருக்கு, எல்லாமே அவனுடைய கையில இருக்கு. ஆனால் நாம் செய்ய வேண்டிய மிக மிக பொறுப்பான வேலை என்ன வேலை என்றால், அவன் செய்வதறியாது இது சரி, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது, இதை செய்யலாம், செய்யக்கூடாது, என்ற ப-, விவரங்கள் வந்து குழந்தைகளுக்கு தெரியாது. ஆக கற்றுக்கொள்ளக்கூடிய பருவத்தில் இருக்கிறதா நம்மளுடைய குழந்தைகள். ஆகவே பெற்றோர்களாகிய நாம், நாம் அந்த வயதை தான் தாண்டி நம் பெற்றோர் என்ற நிலையை நாம் அடைந்திருக்கின்றோம். அப்ப நாம பெற்ற அனுபவங்களை முன்வைத்து நம் பிள்ளை செல்வங்களுக்கு தவறு சரி என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய மிக பொறுப்பான வேலையை ஒவ்வொரு பெற்றோர்களும் செய்தனமையானால் நமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நல்ல ஒரு நிலையில் எட்டி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதை நாம் கண்ணார என்ன செய்யலாம், பார்க்கலாம். நம்ம நினைக்கிறது என்ன, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கணும். இப்ப இந்த சமத்துவ பொங்கலுக்கு தகுதி இல்லாம என்ன இதே கொண்டுட்டு போயிட்டு இருக்காருன்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே சமயத்தில் சமத்துவ பொங்கல் அங்கிறது வந்து என்னன்னா, இந்த ஃபெஸ்டிவல்ஸ்லாம் ஏன் முதல்ல வைக்கிறாங்கிறது பாத்தீங்கன்னா, சில்ட்ரன்ஸ் டே வைக்கிறோம், இந்த மாதிரி சமத்துவ பொங்கல். முதல்லாம் பார்த்தோம்னா Independence Day and Republic Day தான் இருக்கும். இப்ப பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. குழந்தைகள் தின விழா மாதிரி முதியோர் தினம், நண்பர்கள் தினம், இப்படிலாம் நிறைய தினங்கள்லாம் கொண்டாடுறோம். எதுக்கு இந்த தினங்கள்லாம் ஏன் கொண்டாடுறோங்கிறதான் நம்ம இப்ப உற்று நோக்கணும். இப்ப கையில மொபைல் வந்துச்சு, வே-, உலகமே அவன் கையில தான் இருக்கு, அவனுக்கு என்னங்கிறது தெரியாது. தெரியாமே குழந்தைகள் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வளர்ந்துகிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டு காலமாக என்னது ஏதுன்னு தெரியாது. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நமது பிள்ளைகளுக்கு தெரியாமே போயிடக்கூடாது என்பதற்காகத்தான், தெரிய வைக்க வருவதற்காகத்தான் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் வந்து நம்ம என்ன செய்யறோம், நடத்துறோம். இப்ப பண்டை அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு பொங்கல்னா அவ்வளவு ஜாலியா நல்லா இருக்கும். இப்ப பொங்கல்னா கூட அவனுக்கு டெஃபினேஷன் சொல்ல தெரியல. பொங்கலுக்கு நம்ம எப்படி இருப்போம், முத நாள் என்ன, போகி. பொங்கலுடைய முந்தா நாள் போகி தானே இல்லையா? போகி தானேம்மா? ஆமா. இப்ப போகிங்கிற விஷயமே தெரியாமாச்சு இல்லையா? லீவ் இல்லாம போச்சு. இல்லைன்னா அப்ப லீவு கொடுப்பாங்க, போகி பண்டிகை லீவு வந்தோடனே அடுத்த நாள் பொங்கல் தான் சொல்லுவான். போகிக்கு என்ன செய்வான்? போகி பண்டிகை யாருக்காக கொண்டாடுறோம்? சிறுவர்களுக்காக கொண்டாடுவோம். இது என்ன செய்வாங்க அப்பெல்லாம் பார்த்தோம்னா, அந்த குழந்தைகள் வந்து நெருப்பு ஊட்டி பழைய பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிறத நினைவூட்டி, இப்ப நம்ம ப-, அந்த, அந்த வார்த்தை சொன்னா கூட அவனுக்கு தெரியாது. என்னடா பழைய கழிதலும் புதியன புகுதலுங்கிறாங்களே என்னன்னு கூட தெரியாது. அதுதான் போகிங்கிறது அவனுக்கு தெரியாது. இப்படி தெரியாத ஒரு அட்வான்டேஜுக்களான ஒரு நிலையில் நாம் பயணிக்கின்றோம், நாம் பிள்ளைகளும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக பேஸ் அடிப்படையினுடைய இதை தெரியாம நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், மேலோட்டமான பாதையிலேயே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், போய்கிட்டு இருக்கிறோம். ஆகவே நமது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பண்டிகைகள்னா என்ன, பண்டிகையினுடைய மகத்துவம் என்ன, ஏன் பண்டிகையை நாம் கொண்டாடுகின்றோம், பண்டிகை கொண்டாடுவதனுடைய நோக்கம் என்ன, அனைத்து விஷயங்களும் நம் பிள்ளைகளுக்கு பெற்றோராக இருக்கக்கூடிய நீங்கள் எடுத்துரைத்து வளர்க்க வேண்டும் என்று இந்த இனிய நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
We are the students, we are brave hearts, young angels. நாளை நம் நாட்டின் leader. ராக்கெட்டாய் பறப்போம், வேகம் கிழிப்போம், fire நாங்கள். சாதிக்கப் போகும் generation. தரணியிலே உயர்வோம், கலைகளிலே ஒளிர்வோம், விளையாட்டிலும் வெல்வோம், துணிவோடு களத்தில் நிற்போம்.